நம்ம வடை வந்து ஒரு 15 நிமிஷத்தில் சூப்பராக சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நல்லா மொறு மொறுன்ட்டு சூப்பராக இருக்குங்க. நம்ம கடையிலெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அதே மெத்தடில் இருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு பார்க்கலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ஒரு சுவையான ஆனியன் வடை வந்து செய்ய போகிறோங்க. இது வந்து நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. அதுவும் டீயோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த வடை வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸ்வரி சமையல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம வெங்காய வடை செய்கிறதுக்கு நான் ஒரு மீடியம் சைஸில் 6 வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணிட்டேங்க. இந்த மாதிரி நல்லா உடச்சி விட்டுறலாங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். மிளகாய்த்தூளெல்லாம் வந்து உங்களுக்கு காரம் நல்லா எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்திக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இது வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ நம்ம நல்லா கலந்துட்டோங்க. இது வந்து ஒரு 10 நிமிஷம் வச்சிடலாங்க. இந்த வெங்காயமெல்லாம் கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். அப்போ தான் நம்ம மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்துறதுக்கு வசதியாக இருக்குங்க. ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி விட்டு நல்லா இதாகி வந்திருக்குங்க. இப்போ இது கூட வந்து நம்ம கொஞ்சம் கறிவேப்பிலையும் ஒரு 2 பச்சை மிளகாய் வந்து பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ரெண்டுமே சேர்த்திக்கலாம். நான் வந்து இந்த ஸ்பூனில் வந்து 2 ஸ்பூன் அளவு மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். அதே 2 ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் வந்து கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும், அதனால் இந்த கடலை மாவு சேர்த்திக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு வந்து நல்லா தட்டி வச்சுருக்கேங்க. இப்போ இது வந்து சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்ம இந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே இதுக்கு சரியாக இருக்குங்க. நம்ம தனியாக தண்ணியெல்லாம் சேர்த்த வேண்டாங்க.
இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இந்த நமக்கு வெங்காயத்தில் இருந்த தண்ணியே சரியாக போயிடுச்சுங்க. நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் சேர்த்த வேண்டாம். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு நம்மளுக்கு வடை வந்து சைஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உருண்டைகள் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துட்டு இப்படி நல்லா ப்ரெஷ் பண்ணி போட்டுக்கலாங்க. உள்ளங்கையில் வச்சு ப்ரெஷ் பண்ணி போட்டுக்கலாம். இது இருக்கட்டுங்க. இந்த டைமில் வந்து நீங்கள் உப்பு காரம் எல்லாமே நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாங்க. பாருங்க, நம்ம ஆயில் விட்டுருக்குறோம். ஆயில் வந்து நல்லா சூடாயிட்ருக்குங்க. நான் சும்மா ஒரு பீஸ் போட்டு பார்த்தேங்க. வடை போடுறதுக்கு இந்த மாதிரி நம்ம உருட்டி வச்சிட்டோம் அப்படின்னா எடுத்து கையில் அப்படியே ப்ரெஷ் பண்ணி உள்ளே போட்டுக்கலாங்க. ஒரு டைம் போடுறதுக்கு தேவையான அளவு நம்ம வந்து உருட்டி வச்சுட்டோங்க. இப்போ இப்படி கையில் வச்சுட்டு இப்படி லைட்டாக ப்ரெஷ் பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த வெங்காயம் வந்து அப்படியே உடஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சும்மா இந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணி விட்டுட்டு அப்படியே நம்ம சேர்த்திக்கலாங்க. பாருங்க, போட்ட உடனே திருப்பாதீங்க, எல்லாமே பிரிஞ்சு போயிடும். அவ்வளோதாங்க. நம்ம ஒரு டைம் போடுற அளவுக்கு இந்த மாதிரி உருட்டி வச்சு கையில் வச்சு ப்ரெஷ் பண்ணி போட்டுட்டோங்க. பாருங்கள், நம்ம அப்படியே திருப்பி விட்டுறலாங்க. பார்த்தீங்களா? நல்லா மீடியமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் ஒரே ஈவனாக நல்லா வெந்து வருங்க. இப்போ நம்மளுக்கு வந்து நம்ம வடை வந்து நல்லாவே செவக்க நல்லா வெந்துருச்சு. பார்த்தீங்களா? பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு வீட்டுக்கு கெஸ்டெல்லாம் வந்தாங்கன்னா அவங்களோட பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி டக்குன்னு இந்த வடை வந்து செஞ்சிடலாங்க. ஒரு 15 நிமிஷம் இருந்ததுன்னா போதும். அவங்களுக்கு டீயோடு வச்சு சூப்பராக இந்த வடை செஞ்சு கொடுக்கலாங்க. இப்போ நம்மளோட வடை எடுத்தாச்சுங்க. மீதி இருக்கிறதையும் போட்டுட்டு பார்க்கலாங்க. ஆனியன் வடை வந்து நம்ம அழகாக சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வந்திருக்குங்க. நான் சொன்ன இந்த மெத்தடெல்லாம் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.